திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் பதிமூணாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் நாள், வாரம் வியாழக்கிழமை, நட்சத்திரம் சதயம், சந்திராஷ்டமம் பூசம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் சாத்தியம், திதி திரையோதசி, கரணம் கரசை. இன்றைய சுப வேளைகள் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மதியம் பன்னிரெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஆறு மணி ஆறரை முதல் ஏழரை வரை. உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், மனதில் நினைத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தொழிலில் மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் கூட்டு ஒப்பந்தங்கள், கூட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். முதலீடுகள் லாபங்கள் அதிகரிப்பதால் அந்த முதலீடுகளை சுப முதலீடுகளாக செய்வது உங்களுக்கு பிற்காலத்தில் பலனை தரும். இருந்தாலும் சில விஷயங்களில் அலைச்சல்களும் கால விரயங்களும் ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். சகோதர ஆதரவு நன்றாக இருக்கும். பெற்றோர்கள் ஆதரவு இருக்கிறது. குழந்தைகளின் உங்களை சார்ந்து இருப்பதால் அல்லது குழந்தைகளால் சில ஆதாயங்கள் உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. அவர்களால் சில விரயங்களும் கால விரயங்களும் ஏற்படலாம். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். கவன சிதறல்களை தவிர்க்கவும். படிப்பதை விட்டு வேறு காரியங்களில் அலைந்து திரிவதை தவிர்க்கவும். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் வெற்றிகள் உண்டாகும். தேர்வுக்கு நல்ல நிலையில் தயாராகி வருகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை குறைக்கவும். வேலை செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். பயணங்கள் ஏற்படும். கணவரின் சொல் கேட்டு நடப்பது நல்லது. கணவரை அனுசரித்து செல்வது நல்லது. ரிஷபம், உங்களுடைய முயற்சிகளும் தொழிலில் நீங்கள் செய்யும் மாற்றங்களும் வெற்றிகளை பெற்றுத்தரும். புதியவர்கள் தொழிலில் அறிமுகமாவார்கள். நண்பர்கள், புதிய கூட்டாளிகள் அறிமுகமாவார்கள். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழிலினால் லாபங்கள் அதிகமாக கிடைப்பதால் அதை நல்ல விதத்தில் முதலீடுகள் என்று செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளை உங்கள் உங்களை சார்ந்திருப்பார்கள். அவர்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களை நிறைவேற்றி வைக்கும்போது அவர்கள் மகிழ்ச்சியுடன் இன்னும் மகிழ்ச்சியோடு அவர்கள் இன்னும் செயல்பாடுகள் திறம்பட செயல்படுவதற்கு வழிவகுக்கும். சகோதரர்கள் ஆதரவு உண்டு. கோபத்தில் காப கோபதாபமாக பேசுவதை தவிர்க்கவும். தாயாரினுடைய மாற்றங்களை ஆரோக்கியத்தை கவனம் சேவை. பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள்.
வாழ்க்கை துணை ஆளுமை அதிகரிக்கும் குடும்பத்தில் அதை அனுசரித்து போகவும், இல்லையெனில் அங்கேயும் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகும், பணிச்சுமை அதிகமாகும். ஆகவே தொழிலில் ச கவனம் செலுத்தவும் குடும்பத்தை வாழ்க்கை துணையின் கையில் கொடுப்பது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு கடின முயற்சியும் அதிக உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் பணிச்சுமை அதிகரிக்கும், பயணங்கள் ஏற்படும். அதிகாரிகளின் கெடுபிடிகள் இருந்தாலும் அதை வெற்றிகரமாக மாற்றி அவர்களுடைய நல் மதிப்பை பெற்று பாராட்டுகளை பெறுவீர்கள். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். மிதுனம், அடிக்கடி பேச்சுக்களை மாற்றி பேசி தொழிலில் வித்தைகள் புரிவீர்கள். தொழிலில் மாற்றங்களை புகுத்தி வெற்றி காணுவீர்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். செல்வாக்கினால் தொழிலில் வெற்றிகளை சாதித்து காட்டுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளின் விஷயத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை அனுசரித்து போகவும். சகோதரர்கள் உங்களுடைய உதவி கேட்டு வருவார்கள். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாக எல்லாற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் நல்லா திட்டமிட்டு செயல்படுவதால் நல்ல வெற்றிகள் காண்பீர்கள். கல்லூரி மாணவர்களுக்கு கவனச்சிதறல்கள் ஏற்படும். ஆகவே ஒருமுகப்படுத்தி படித்தல் அவசியம். பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், விருப்பங்களுக்காக தாம் தூம் என்று செலவுகள் செய்ய வேண்டாம். தொழில் செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். பயணங்கள் ஏற்படும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கடகம், நினைத்த காரியங்கள் நடைபெறுவதில் தடை தாமதங்கள் உண்டாகும். பிரச்சனைகள் எதிர்ப்புகள் ஏற்படும். தொழிலில் செய்யும் மாற்றங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். இருந்தாலும் உங்களுடைய செல்வாக்கினால் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக முடித்து இந்த நாளை கடந்து போவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். சகோதரர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் சிறப்பாக செயல்படுவார்கள். கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை காண்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகளை அடையாளப்படுத்தும் நாள். வெற்றிகள் வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் உண்டாகும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். சிம்மம், தேவையற்ற சிந்தனைகள் அல்லது செயல்பாடுகள் தொழிலில் பின்னடைவை ஏற்படுத்தும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் பிரச்சனைகள் உருவாகலாம். பெண்களாலும் அதிகாரிகளாலும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பயணங்களை தவிர்க்கவும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர்கள் ஆதரவு உண்டாகும். பெற்றோர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும்.
வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து போகும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவதால் தேர்வுக்கு தயாராகும் மனநிலையில் இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். லாபங்கள் வருமானங்கள் அதிகரிக்கும். தொழில் செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாகும். வேற்றுமொழி பேசுபவர்கள் ஆதிக்கம் செலுத்துவார்கள். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு இருக்காது. கவனமாக இருக்கவும். கன்னி, இன்று கடின உழைப்பினாலும் தொழிலில் செய்யக்கூடிய மாற்றங்களாலும் நண்பர்களாலும் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் வெற்றிகளை குவிப்பீர்கள். தொழில் லட்சியங்களை எளிதில் அடைவீர்கள். டார்கெட்லாம் ஈஸியாக ரீச் பண்ணிட்டு போவீங்க. அதே நேரத்தில் வியாபாரம் வணிகம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அதிகாரிகள் உதவிகரமாக இருப்பார்கள். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் நீங்கள் தனியாக இருக்கிறத விட்டுட்டு எல்லோருடையும் சகஜமாக பேசி பழகிறது நல்லது. சகோதரர்களுடைய ஆதரவு இருக்கும். பெற்றோர்களுடைய ஆதரவு நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையும் பாராட்டுகளையும் பெற்றுத்தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்பட்டு தேர்வுக்கு தயாராகும் மனநிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் பேச்சில் கவனம் தேவை. கனிவு இருந்தாலும் சில சமயங்களில் தடம் மாறுவதால் தரம் மாறுவதால் பிரச்சனைகள் உண்டாகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு இருக்காது. இருந்தாலும் அதை சமாளித்து நீங்கள் வெற்றி காண்பீர்கள். துலாம், தொழில் லட்சியங்களை எளிதில் அடைவீர்கள். அதில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள், நண்பர்களின் உதவி, கூட்டாளிகளின் உதவி, உங்களுடைய கடின உழைப்பு எல்லாம் அதற்கு ம மந்திரமாக அமையும். கடின உழைப்பு, எதிரிகளை களையெடுத்தல் போன்ற விஷயங்களில் இன்று நீங்கள் வெற்றி காண்பீர்கள். மிக்காரும் அதிகாரிகள் உங்களுக்கு அதிக பிரச்சனைகள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்கள் ஒத்துழைப்புகள் குறைய வாய்ப்பு இருக்குது. அவர்களை கண்டுபிடித்து அவர்களுடைய தேவைகளை சரி செய்துவிட்டால் உங்களுடைய வேலைகள் இன்று எளிதாக முடியும். குடும்பத்தை பொறுத்தவரையில் வீண் வம்பு வழக்கு வாதங்களை தவிர்க்கவும், ஆக்ரோஷமான பேச்சுக்களை தவிர்க்கவும். சகோதரன் செல்வாக்கு உயர்ந்திருப்பதால் அவரை அனுசரித்து செல்வோம். குழந்தைகளின் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதில் கவனமும் கண்காணிப்பும் தேவை. வாழ்க்கை துணையினுடைய ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை அனுசரித்து செல்லவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் கவன சிதறலை தவிர்க்கவும் அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள் தோன்றி மறையும். தொழில் செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இருக்காது. அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். குடும்ப பெண்களுக்கு குழந்தைகளால் குழந்தைகளுடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு நேரம் சரியாக இருக்கும்.
விருச்சிகம், உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற உங்களுடைய திறமைகள் செல்வாக்குகளை உபயோகித்து இன்று வெற்றிகளை காண்பீர்கள். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் எல்லோரும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதிகாரிகளின் கெடுபிடிகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து சக ஊழியர்களின் ஒத்துழைப்போடு இன்று வெற்றிகளை குவிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்று ஏற்பட்டு நிற்கும். பெற்றோர்களின் செல்வாக்கினால் இன்று சில காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை குவிப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாள். தெளிவான திட்டமிடுதல் மூலம் உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக நடத்தி கொள்வீர்கள். கணவனின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. கணவனின் ஆளுமையை பயன்படுத்தி உங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்ளுங்கள். தனுசு, எத்தனை பிரச்சனைகள் எதிர்ப்புகள் வந்தாலும் உங்களுடைய கடின முயற்சி, உங்களுடைய திறமைகளால் இன்று வேலை செய்ய இடங்களில் நீங்கள் வெற்றிகளை சாதித்து காட்டுவீர்கள். அதற்கு உங்களுக்கு உங்களுடைய கடின முயற்சியும் நண்பர்கள் உதவியும் புதிய நபர்களின் அறிமுகத்தினால் அவர்கள் செய்கின்ற உதவிகளும் நன்றாக இருக்கும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். மேலும் உங்களுடைய திறமைகளும் திட்டங்களும் அதற்கு மெருகேற்றுவதற்கு போல் அமைவதால் இன்று காரியங்களை பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி பெறும் நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் வயதானவர்களை அனுசரித்து நடக்கவும், சகோதரரின் ஆதரவு உண்டாகும். சகோதரர் உங்கள் உதவிகளை தேடி வருவார். பெற்றோர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு பாடச்சுமை அதிகரிப்பதால் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு பாடச்சுமை அதிகரிக்கும். ஆகவே திட்டமிட்டு படித்தலை செய்தால் தேர்வுக்கு தயாராகும் சூழ்நிலை எளிதாகும். பெண்களை பொறுத்தவரையில் பணிச்சுமை அதிகரிமாக அதிகமாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வேண்டிய நாள் நீங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்ப பெண்களுக்கு உறவினர்கள் மகிழ்ச்சிகரமாக உதவுவார்கள். அவருடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டாகும். சகோதர ஆதரவு உண்டாகும். மகரம், என்று நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் செய்கின்ற வெற்றிகளுக்கு மிக முக்கிய பங்கு வகிப்பது உங்களுடைய கடின முயற்சிகளும் தெளிவான திட்டங்களும் தான். நீங்கள் செய்யும் மாற்றங்களும் போட்டிகளை சமாளிக்கும் மன தைரியம்தான் உங்களுக்கு இன்றைக்கு சாதனை செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும். பிறகு உங்களுடைய பேச்சுக்கள், அனுபவம் முதிர்ந்த பேச்சுக்கள், கனிவான பேச்சுக்கள் உங்களை காரியங்களை சாதிக்க உறுதுணையாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் தாய்மாமன், நண்பர்கள், வேலையாட்கள் எல்லாரும் ஆதரவாக இருப்பார்கள். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள்.
க சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நீங்கும் குழந்தைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு கடின முயற்சியும் அதிக உழைப்பும் தேவை. கல்லூரி மாணவர்களுக்கு விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். திட்டமிட்டு செயல்படுவதால் அவர்கள் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் பெரியவர்களை அனுசரித்து செல்லவும், உறவினர்கள் அக்கம் பக்கத்தினர் ஆதரவாக இருப்பார்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கும்பராசினருக்கு இன்று பணிச்சுமை அதிகரி அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நண்பர்கள் உதவியாலும் புதியவர்கள் வருவதனுடைய அறிமுகத்தினாலும் அவர்களுடைய ஒத்துழைப்பாலும் இந்த பணிச்சுமையை நீங்கள் எளிதாக கையாண்டு வெற்றி காண்பீர்கள். தனவரவு நன்றாக இருக்கும். வேற்று மாநிலத்தினரும் வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு வருமானத்திற்கு அதிகரிக்க உதவுவார்கள். அதிகாரிகளின் ஆதரவு நன்றாக இருக்கும். அரசு வழி உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பெற்றோர்கள் ஆதரவு இருக்கிறது. சகோதர விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் ஆதரவை பெறுவீர்கள். குழந்தைகள் திட்டமிட்ட செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையினுடைய வித்தியாசமான போக்கு உங்களுக்கு அதிர்ச்சியை தரும். இருந்தாலும் அவர்களை அனுசரித்து அவர்களை உங்கள் வழிக்கு கொண்டு வந்து அனுசரித்து போவதும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் தேர்வுக்கு தயாராக எல்லா சூழல்களும் நன்றாகவே இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாள். குடும்ப பெண்கள் பெ பெரியவர்களை அனுசரித்து நடப்பீர்கள். சக உறவினர்களோடும் சக உறவுகளோடும் நன்றாக பழகுவீர்கள். அடிக்கடி பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சகோதரர் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவருடைய ஆதரவையும் பெறுவீர்கள். மீனம், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தேவையில்லாத வேலைகளை எல்லாம் செய்து அதை எப்படியாவது வெற்றி காண வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதற்காக எந்த அளவுக்கு அலைச்சலோ கால விரயமோ பண விரயங்களோ செய்ய தயாராக இருப்பீர்கள். வேலைகளில் சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதையும் நீங்கள் சமாளித்து இன்றைய காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளின் முயற்சிக்கு நீங்கள் ஆதரவாக இருக்க வேண்டும். சகோதரர்கள் ஆதரவு உங்களுக்கு உண்டு. வாழ்க்கை துணையினுடைய விஷயங்களில் கொஞ்சம் கவனமும் கண்காணிப்பும் தேவை. அவர் தடமாறுவது போல் தோன்றுகிறது. பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் நன்றாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். இருந்தாலும் சில மறைமுக பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் இருந்தாலும் அதை சமாளிக்கும் திறமை உங்களுக்கு உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சக பெண்கள் அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பெரியவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு.
இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் முருகாசரணம், கந்தாசரணம், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.